என்னுடன் உறுதுணையாக நின்று முன்னிலை வகித்து இந்த கூட்டத்தை சிறப்பாக அமைப்பதற்கு அனுதுணையாக இருந்த அண்ணா தொழிற்சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு கூட்டத்தின் சார்பாக இந்த சால்வை அறிவிக்கின்றேன்.
எங்களது எம்ஜிஆர் மன்ற மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு இந்த சால்வை அணிவித்து மகிழ்விக்கிறேன்.
எழுச்சிமிகு நம்மளுடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழகத்துடைய முதலமைச்சரும் சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக விளங்கக்கூடியவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்தின் முதலமைச்சராக வரக்கூடிய இருக்கின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மறைந்தும் மறையாமல் நாம் இதயத்திலே நீண்டாத ஒளி விளக்காக நம் உள்ளத்திலே ஏற்றிருக்கின்ற வங்கை கடற்கரை ஓரத்திலே பேரறிஞர் அண்ணாவின் பக்கத்திலே கடல் அலைகள் ஓசையிலே நம்மளை விட்டு மறைந்தாலும் நம் மண்ணை விட்டு மறையாமல் நம் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்ற மனித புனித தலைவன், சத்துணவு தந்து சரித்திரம் படைத்த தலைவன், பதிமூணு ஆண்டு காலம் தமிழகத்தை பொற்கால ஆட்சி கண்ட தலைவன், திமுக சிம்ம சப்பனமாக வாழ்ந்த தலைவன், நம்மளை எல்லாம் உருவாக்கிய காட்டிய தலைவன், புரட்சி தலைவர் டாக்டர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு தென் சென்னை வடக்கு எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாகவும் தென் சென்னை வடக்கு எம்ஜிஆர் மன்றத்தின் மாவட்ட நிர்வாகியின் சார்பாகவும் இன்றைக்கு இந்த திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதியில் நூத்தி பதினாறாவது வார்டில் மிக சிறப்பாக இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளை கொண்டாடும் என்று சொன்னால் உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன், மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன் என்று சொன்னால்
அவர்களே, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல நமது மாவட்ட செயலாளருக்கு முன்னதாகவே நமது அண்ணா தொழிற்சங்க தலைவர் செயலாளர் அண்ணன் எல் ஐ சி ஜெயச்சந்திரன் அவர்களே, சிறுபான்மை தலை செயலாளர் தமிம் அன்சாரி அவர்களே, இது இஸ்லாமியர்கள் அதிகம் வாழ்கின்ற பகுதி, அதனால் உங்களை வணங்கி பிறகு தொடங்குகிறேன். அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் சையத் மூசா ஷாஹிதர் பாபா அவர்களே, ஏர்வாடி சுல்தான் சாஹிப் இப்ராஹிம் பாதுஷா அவர்களே, நாகூர் சாகலமிகு பாபா அவர்களே, கீழக்கரை ஏர்வாடி சுல்தான் சாஹிப் இப்ராஹிம் பாதுஷா எல்லோரும் எல்லா அவுலியாக்களும் உலாமார்களும் பாபாக்களும் அல்லாவிடம் துவா செய்யுங்கள். நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் சேலம் தந்த சிங்கம், சிலுவம்பாளையத்தில் உதித்த தங்கம், அன்பு, அறிவு, அறம், அரவணைப்பு, ஆளுமை, பற்று, பாசம், பணிவு, கனிவு, துணிவு, புனிதம், புண்ணியம், தர்மம், வீரம், விவேகம், வேகம், இவை அத்தனையும் உள்ளடக்கிய இந்திய துணைக்கண்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு தலைவன் இல்லை என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கும் நமது சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை வணங்கி.
ஆட்சி அமைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். காமராஜர் கூட சொன்னார், அவங்க எல்லாம் வாய்மொழியில தான் சொல்கிறார், ஆனால் அதை நிறைவேற்றி காட்டியவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் புரட்சி தலைவர் எண்ணிலடங்கா திட்டத்தை தமிழகத்திலே கொடுத்தார் கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சத்துணவு தந்த சரித்திர நாயகன் இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறார்கள். அன்னைக்கு ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்று இந்த சத்துணவு திட்டத்தை தமிழகத்தில் அமலுக்கு கொண்டு வரும்போது அனைத்து அதிகாரிகளும் சொன்னாங்க, இந்த திட்டத்தை நம்ம கொண்டு வர வேண்டாம், காரணம் என்னன்னா இதுக்கு கஜானால பணம் இல்லை, இந்த திட்டத்தை கொண்டு வந்தால் நமக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படும் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு ஒரு குடும்பம் மட்டும் அந்த குடு கிராமத்தை நிர்வாகம் செய்துகின்ற காலத்திலே இரண்டாயிரத்தி ஐநூறு விஏஓ கிராம அலுவலரை அப்பாயின்மெண்ட் செய்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான்.
இன்னும் சொல்ல போனால் இப்ப தமிழ் தமிழ்னு பேசுற கருணாநிதி தமிழுக்கும் ஒண்ணும் செய்யல, தமிழ் நாட்டுக்கும் ஒண்ணும் செய்யல. ஆனால் தமிழுக்காக தமிழ்நாட்டிலே தமிழுக்கென்று ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தை உருக்கி உருவாக்கியவர் புரட்சி தலைவர் அவர்கள். அது மட்டும்.
இங்க இருக்கிற ரேஷன் கடை வந்து கொண்டிருக்கிறது. ஒரு அங்கன்வாடியை சீரமைக்க முடியவில்லை. இந்த நிலை மாற வேண்டும். நீங்கள் தயவு செய்து வருகின்ற சட்டமன்றத்திலே புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் யாரை கேட்கின்றாரோ அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை அளிக்க வேண்டும். எனக்கு குறுகிய காலம் கொடுத்திருப்பேன் என்றால் நான் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மாநில மாவட்ட பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் இந்த கூட்டத்தை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற என யார் பேரும் நான் சொல்லவில்லை. ஆகவே அனைவரும் மன்னிக்க வேண்டும். அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் புரட்சி தலைவருக்கு கூட இருந்தவர் புரட்சி தலைவி அம்மா. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நான் இருந்தேன். இவர்கள் இருவருடைய வாழ்வாதாரம் பின்பற்றி எங்கள் குடும்பம் இருந்தது. பூவோட சேர்ந்த நாளும் எனக்கும் என்று சொல்வார்கள். அதே போல சிங்க நடை போட்ட சிகரத்தில் ஏறி துணை வச்சு அமர்ந்திருக்கும் புரட்சி தலைவர் தலைவி அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் அமைப்போம் என்று கூறிக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய அக்கா அவர்களுக்கு கூட்டத்தின் சார்பாக சாலை அணிகிறோம். மாவட்ட இணைச் செயலாளர் ஜெயந்தி ரவிச்சந்திரன் அவர்கள் சகோதரி அவருக்கு சாலை எழுதி கொடுக்கின்றார். சார், சார் உங்களதான் இந்த பின்னாடி நின்று எடுக்கிறீங்களே ஐஎஸ் சார், நம்ம செல்வகுமார் அண்ணன் கேட்டாரு வீடியோ கவரேஜ் வைக்கலையான்னு. நான் சொன்னேன் மாவட்ட கழக செயலாளர் வராரு, நமக்கு அந்த செலவு இல்ல, காவல்துறையே வீடியோ வைப்பாங்கன்னு. இது ரெகுலர். நீங்க வீடியோ எடுத்து உங்க உதவி இதை காட்டி எங்க அண்ணன் ஒண்ணு உங்க கட்சியில இருக்கிற மாதிரி கோடி கோடியா சொத்தை கேட்கல, அன்பான தொண்டர்களை சேர்த்திருக்கார். பதினாலு மாசம் வனவாசம் போன மாதிரி ஜெயிலுக்கு போனதா எங்க அண்ணன் சம்பாதிச்ச இந்த கட்சியோட சொத்து, உங்களால ஒண்ணும் புடுங்க முடியாது என்று சொல்லி, அதே போல எங்க கட்சிக்காரர்கள் அப்படின்னா நீ முதல்ல உன் கட்சிக்காரர்களை பார். ஏன் சொல்லுகிறேன் என்றால் நீ இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில உன் கட்சிக்காரர் பண்ற தப்ப பாரியா. புதுப்பேட்டையில வீடு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கி ஏமாத்திட்டு இருக்கான் பார். அவனை மாதிரி ஒரு கட்சிக்காரன் என் கட்சி இந்த கட்சியில வீடு வாங்கி தர காசு வாங்கினாரு, ஒருத்தரை காட்ட முடியுமா? முடியாது. லாட்ஜில பிரார்த்தனை நடத்துறாங்க உங்க கட்சிக்காரங்க. அது மாதிரி எங்க கட்சிக்காரங்க சொல்ல முடியாது. இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் எங்கள் கழக தோழர் என்று எங்க மாவட்ட கழக வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் சி தாமோதரன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
இந்த கட்சி கருணாநிதியே பார்த்த கட்சி. ஸ்டாலின் தான் எங்களுக்கு இம்முன்னு. அதனால சிறப்புரை ஆற்றோட மன்னர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர்கள் சால்வை அணிவித்து மகிழ்வார்கள்.
பொதுவாக பிறந்த நாள் விழாவினை நாம் சாதாரணமாக எப்படி கொண்டாடுவோம் என்று சொன்னால், நமது வீட்டிலே கேக் வெட்டி கொண்டாடுவோம். இது ஒரு முறை. கொஞ்சம் பெரிய குடும்பமாக இருந்தால் ஒரு கல்யாண மண்டபத்திலே கொண்டாடுவோம். ஆனால் உலகமெங்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் வாழ்வாங்கு வையத்தில் வாழ்ந்தார். அதனால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மங்கா புகழ் பெற்று விளங்குகின்றார். அப்படிப்பட்ட தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஆதி ராஜாராம் அவர்களுக்கும், அன்பிற்கினிய சகோதரர் செல்வகுமார் மற்றும் அவரோடு ஒத்துழைப்பு நல்கிய எல்ஐசி ஜெயச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகளுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்கினிய பெரியோர்களே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்திருக்கிறோம். அவர்கள் அரசியலில் நுழைந்த நேரத்தில் நாங்கள் மாணவர்களாக இருந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் எம்ஜிஆர் ரசிகர்களாக நாம் இருந்த காரணத்தினால் அரசியலுக்கு அது நுழைவு வாயிலாக எங்களுக்கு அமைந்து விட்டது. இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆதிராஜாராம் அவர்களும் சரி, நானும் சரி, அந்த காலகட்டத்தில் பொதுமக்களாலும் சுற்றத்தார்களாலும் உறவுக்காரர்களாலும் அரிதாரம் பூசியவர்களின் பின்னால் செய்யும் அரைக்கால் நிஜார் போட்ட பையன்கள், கூத்தாடிக்கு பின்னால் செல்லும் காத்தாடிவிடும் பையன்கள் என்று சொல்லி ஏளனம் செய்தார். அப்படிப்பட்ட ஏளனத்திற்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் ஆட்சி கட்டிலே முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எங்களை தலைநிமிர்ந்து அண்ணாந்து பார்த்தார்கள் மக்கள். யார் ஏளனம் பேசினார்களோ, யார் எள்ளி நகையாடினார்களோ அவர்கள் எங்களை பார்த்து வியந்து போற்றினார்கள்.
வள்ளல்களுக்கு பிறகு எட்டாவதாக வந்த எங்களுடைய பரங்கிமலை பாரி வள்ளல் அமரர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை இங்கு நம்மில் ஒருவராக, கிளை கழக செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, தலைமை நிலைய செயலாளராக, கொள்கை பரப்பு செயலாளராக, அமைப்பு செயலாளராக இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக ஒரு விவசாயி மகன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திகழ்கின்றார். அவருடைய மேலான ஆணையின்படி நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் தலைவர் அன்பு சகோதரர் ஆர் வி செல்வகுமார் அவர்களே, முன்னிலை வகித்திடும் எல் ஐ சி டி ஜெயச்சந்திரன் அவர்களே, கே இ எம் தமிழ் அன்சாரி அவர்களே, வரவேற்புரையாற்றிய பி சம்பத் முனியாண்டி தா பாபு பார்த்தசாரதி அவர்களே, எனக்கு முன்னர் சிறப்புரையாற்றி சென்றுள்ள மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் திரு எம் சி தாமோதரன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரி நடிகை பபிதா அவர்களே, அன்பிற்குரிய இளவல் மணி செழியன் அவர்களே, ஆற்றல் மிக்க பகுதி கழக செயலாளர்கள் முருகன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, பி வி சீனிவாசன் அவர்களே, நன்றி உரை கூற உள்ள சி எஸ் ஆனந்தன் அவர்களே, சந்திரபாபு அவர்களே, ராமதாஸ் அவர்களே, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திட்ட அன்பிற்குரிய மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவர் G Jayamoorthy, V Thirunavukkarasu, S S K Santhanakrishnan, M Murthy, A Chandran, Shanmugam அவர்களே, மற்றும் இந்த துண்டு பிரசுரத்தில் இடம்பெறாவிட்டாலும் என்னுடைய இதயத்தில் நீக்கமற நிறைந்திருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, இயக்கத்தின் ஆணி வேர்களாக இருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில மன்னர் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, முடியாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குடியாட்சியில் இல்லை, உங்களுடைய ஆட்சி இல்லை, நம்முடைய ஆட்சி கிடையாது. இன்றைக்கு ஒரு குடும்பத்தின் ஆட்சி. அதன் எடப்பாடியார் அவர்கள் சாதாரண விவசாயி மகன், அவர் முதலமைச்சராக வந்தார். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? கருணாநிதி, கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின், இப்ப இன்பநிதி ஸ்டாலினுக்கு அங்க மேடையில கலெக்டரே ஏஞ்சி நிக்கிற அளவுக்கு இன்றைக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில பத்திரிகைகளை படிச்சிருப்பீங்க, நேற்று சுப்ரீம் கோர்ட் வழக்கம் போல தமிழ்நாடு அரசு சென்ற அப்பீலுக்கு செப்பல் ஷாட் கொடுத்திருக்காங்க. செப்பல் ஷாட். இந்த காவல்துறை இந்த காவல்துறையை காப்பாற்றுவதாக நினைத்துக் கொண்டு, ஏனென்றால் காவல்துறை தங்களுடைய ஏவல் துறையாக இருப்பதால் அதிகாரிகளின் பலங்கள் பலவீனங்களை எல்லாம் நன்கு அறிந்த அவர்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலினின் கூட்டம் நேற்று வழக்கம் போல போய் செப்பல் ஷாட் வாங்கியிருக்காங்க. பொதுவாக பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானால் அந்த பாலியல் துன்புறுத்துக்கு ஆளான பெண் பெயர் வெளிவரக்கூடாது, அவர்கள் என்ன புகார் கொடுத்திருக்கிறார்கள் என்பது வெளியே தெரியக்கூடாது, இது சட்டம். ஆனால் யார் அந்த சாரை காப்பாற்றுவதற்காக அந்த குற்றவாளி ஞானசேகரனை கார்ல கூட்டின்னு வராங்கப்பா. ஒரு படத்துல பார்த்தா கையில கட்டு, இடுப்புல கட்டு, முட்டியில கட்டு. இன்னொரு உயர்ந்த ரக கார்ல கூட்டுன்னு வராங்க, அதுல பார்த்தா கட்டு பாதி இல்ல. ஒரு நாடகமாடி நாடகமாடி அந்த குற்றவாளியை காப்பாற்றுகிறார்கள் என்றால் அப்போது அதற்கு பின்னே பெரிய பின்னணி இருக்கிறது. அவனை வந்து உண்மையா கையை உடைச்சாங்களா காலை உடைச்சாங்களான்னு தெரியாது, ஏன்னா கட்டு விதவிதமா இருந்தது. அவனை கொண்டு வந்து ஜிஹெச்ல வச்சு அவனுக்கு ராஜ உபச்சாரம். போலீஸ் விசாரிக்கிற போது வலிப்பு நோய் வந்ததால் ஆக்ட் பண்றான், அதுக்கு போலீஸும் உணர்ந்த. கடைசியா மருத்துவர்கள் தீவிர பரிசோதனை செய்தப்ப அது மாதிரி கிடையாது. எதற்காக அந்த ஞானசேகரனை காப்பாற்றுகிறார்கள் என்ற கேள்விக்கு இன்று வரை விடையில்லை. ஆனால் அந்த புகாரை கொடுத்த மாணவியை, அன்பிற்குரிய சகோதரர் எம் சி தாமோதரன் சொன்னது போல, அந்த மாணவியின் மீது இது போல ஒரு கொடுமை உலகத்திலே எங்கும் நடைபெறவில்லை. பாலியல் துன்புறுத்தலால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணையே குற்றம் சாட்டுகின்ற விதமாக எஃப் ஐ ஆர் போட்ட அந்த காவல்துறையில இருக்கின்ற கருப்பாடு ஈனப்பிறவியை இன்னும் இந்த காவல்துறை விட்டு வைத்திருக்கிறது என்றால் நாங்கள் காவல்துறையின் நேர்மையை சந்தேகிக்கின்றோம். இன்னைக்கு இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த காவல்துறை ஸ்காட்லாந்து யார்ட் காவல்துறை. ஸ்காட்லாந்து யார்ட் காவல்துறைக்கு நிகரான காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை அப்படின்னு இப்ப ஏற்றுலதான் இருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில சட்டம் ஒழுங்கு சந்திச்சிரித்துக் கொண்டிருக்கிறது. போதை மருந்து கலாச்சாரம், யாரும் நிம்மதியாக தெருவிலே நடமாட முடியவில்லை. கள்ளச்சாராயம் நாற்பது பேர் ஐம்பது பேர் குடிச்சிட்டு சாவறான், இன்னும் அதை தடுப்பதற்கு வக்கில்லை. பாலியல் பலாத்காரங்கள், கற்பழிப்புகள், இப்படி டெய்லி பேப்பர்ல இதுதான் வருது. இது வர்றதால இதை செய்யறதெல்லாம் பாதி பேர் யாருன்னு பார்த்தா அரெஸ்ட் பண்ணாங்கன்னா திமுக காரனா இருக்கான். பார்த்தா காவல்துறையில இருக்கிற சில கருப்பாடுகள் அவங்களே இப்ப போட்டி போட்டுக்கிட்டு காவல்துறையில இருக்கிற சில கருப்பாடுகள் இந்த குற்றவாளிகளோட போட்டி போட்டுக்கொண்டு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வைப்பதிவு எல்லாத்திலையும் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு திமுக காவல்துறை நிர்வாகத்தில் தலையிட்டதால் காவல்துறை நுரையீரல் செல்லரித்து போயிருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாருக்கும் பாதுகாப்பில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை சொன்னார் மதுரை மாநாட்டிலே, எல்லாரும் கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் என்று. அதையே நான் இங்கு வைமையிலாம் என்று இருக்கிறேன். பெண்கள் பாதுகாப்புக்காக வேண்டுமென கத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆனா சட்ட பிரச்சனையின் காரணமாக கொஞ்சம் யோசனை பண்றேன்.
ஆகவே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. விலைவாசி விஷம் போல் ஏறிக்கொண்டிருக்கிறது. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விலைவாசி இவன் நம்ம ஆட்சியில, புரட்சி தலைவர் ஆட்சியில கருணாநிதி கவிதை பாடினார். இன்னைக்கு விலைவாசி விண்ணையும் முகலையும் தாண்டி ராக்கெட் வேகத்திலே செவ்வாய் கிரகத்தை நோக்கி அமெரிக்கா விட்ட ராக்கெட்டோடு இன்றைக்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. அத்தனை விலைவாசிகளும் ஏறிவிட்டன. இன்னைக்கு பால் விலை ஏறிவிட்டது, அரிசி விலை ஏறிவிட்டது, காய்கறி விலை ஏறிவிட்டது, சர்க்கரை விலை ஏறிவிட்டது, விவசாயிகளுக்கு உரத்தின் விலை ஏறிவிட்டது, மின் கட்டணம் ஏறிவிட்டது, வீட்டு வரி ஏறிவிட்டது, சொத்து வரி ஏறிவிட்டது. கடைசியா மனுஷன் போற சுடுகாட்டுக்கு போனாலும் அதுக்கும் வரி விதிச்சிருக்கிறா இந்த லிப்ஸ்டிக் நாயகி பிரியா மேயர். இந்த பிரியா மேயருக்கு எது எதுல போட்டி ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும்னு போட்டி கிடையாது. அவ கூட போற ஒரு டபேதாரு இவ்வளவு மாதிரி லிப்ஸ்டிக் போட்டுட்டாலும் உடனே அவளை சஸ்பெண்ட் பண்ணி டிரான்ஸ்பர் பண்றாங்க. இதுதான் இன்னைக்கு ஒரு நிர்வாகம். இந்த ஆட்சியில எல்லாத்துக்கும் வரி ஏற்றம். ஆனா இதையெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து உங்களை ஏமாத்துறாங்க. ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு குடும்ப பட்ஜெட்டில் உயர்வா உங்க தலையில ஏற்றி இருக்கிறாங்கன்றதை நீங்க மறந்து விடாதீர்கள்.
அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான்.
அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அவதார் அவர்கள் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கொண்டு அண்ணன் ஜி ஜெயமூர்த்தி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கொண்டார். வட்ட செயலாளர் ராமதாஸ் அவர்கள் அண்ணன் அவர்கள்.